தென்காசி மாவட்டம் செங்கோட்டை மற்றும் வல்லத்தில் அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எட்டாவது ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு நாள் இன்று தமிழ்நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டை தாலுகா அலுவலகம் முன்பு கடையநல்லூர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமுரளி அறிவுரையின் பேரில் செங்கோட்டை நகர அதிமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் செங்கோட்டை நகர செயலாளர் கணேசன் தலைமையில் நகர அவைத் தலைவர் தங்கவேலு முன்னிலையில் அதிமுக நிர்வாகிகள் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள் ஜாகிர் உசேன், நகர கழக நிர்வாகிகள் பூசைராஜ், லட்சுமணன், மீன் ஆறுமுகம், நகர எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி செயலாளர் சக்திவேல், அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் ராமையா, முத்துராமன் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், வார்டு கழக செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல தென்காசி வடக்கு மாவட்டம் மேற்கு ஒன்றியம் சார்பில் செங்கோட்டை அருகே உள்ள வல்லத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஒன்றிய செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் அதிமுகவினர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் ஒன்றிய அவைத் தலைவர் நவநீத கிருஷ்ணன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஜாகீர் ஹுசேன், துணை செயலாளர் அனீபா, எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியன், வழக்கறிஞர் அருண், பெரியபிள்ளை வலசை கிளை செயலாளர் வேம்பு ரவி உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.